காய்கறி வியாபாரம் பண்ணுறதுக்கு இது வந்து பயங்கரமான யூஸ்ஃபுல்லான ஒரு டிவைஸ் தாங்க. ஹலோ ஹேண்ட் ஹலோ, அதாவது கையிலே வச்சுக்கிட்டு நாம் வந்து இல்லை பைக்கிலே கட்டிக்கிட்டு இதை வந்து ஒரு கிலோ பத்து ரூபா, ஒரு கிலோ பத்து ரூபா, அஞ்சு கிலோ வெங்காயம் நூறுரூவா, அஞ்சு கிலோ வெங்காயம் நூறுரூவா அந்த மாதிரி சொல்கிறதுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிவைஸ் தாங்க இந்த ஹேண்ட் ஹலோ. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு கொடுத்துருக்காங்க, அதில் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அதில் மைக் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கிலோ ஒரு கிலோ வெங்காயம் பத்து ரூபா அப்படின்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணிட்டு ப்ளே கொடுத்தீங்கன்னா ப்ளே ஆகிட்டே இருக்கும், அதே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெலீட் பண்ணுறதா இருந்தாலும் டெலீட் பண்ணிக்கலாம். அதிலே வந்து ரீசெட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரீசெட் பண்ணிட்டு திரும்ப ஏதாவது ஒரு கிலோ மாங்காய் அஞ்சு ரூபா, ஒரு கிலோ மாங்காய் இருபது ரூபா அந்த மாதிரி திரும்ப ரீ ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிவைஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎஃப் கார்டு கொடுத்துருக்காங்க, மைக்ரோ யூஎஸ்பி கொடுத்துருக்காங்க, சார்ஜ் போட்டுக்கலாம், வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிற மாதிரி, ஹை பண்ணிக்கிற மாதிரி. பேட்ரி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எம்ஏஹெச், கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் டே நிற்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிவைஸுங்க.